ஃப்ரெண்ட்ஸ், Karanataka வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 48,480 ரூபா வந்து உங்களுக்கு பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 25 மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Karanataka பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு ப்ரைவேட் செக்டர் பேங்க் தான். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷலிஸ்ட் ரோலில் வந்து பாருங்கள் ஆஃபீஸர் ஸ்கேல் 1 கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து 75 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ அதில் வந்து என்னென்ன ரோலில் வந்து எடுக்கிறாங்கன்னா chartered accountant category, law officer, specialist officer, IT specialist கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் டிகிரியில் வந்து பாருங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் 2024 2025 பேட்ச் வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லா ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் மாஸ்டரில் வந்து நீங்கள் லா முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் MBA முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஐடி ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங் பிஇயில் வந்து பாருங்கள் ஐடி இல்லைனா MCA இல்லைனா வந்து பாருங்கள் MTech ID நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டயர் 1ல் வந்து காலேஜ் யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து 70% மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 25 மார்ச்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்குமே வந்து இங்கே இருக்குது. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து என்ட்ரி மட்டும் தான் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த என்ட்ரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ எங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 48,480 ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ உங்களுக்கு சிடிசி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது மெட்ரோ சிட்டியாக இருந்தால் பர் மந்த்துக்கு வந்து 1,21,000 வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தோன்னா ஸோ நான் மெட்ரோ சிட்டிக்கு வந்து 80,000க்கு மேலே தான் சேலரியே வந்து வரும். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.